நமக்கு கடவுள் கொடுத்த முகம் போதாதா? நம்ம திரையில பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த legend saravanan ஒரு முகத்தை எப்படி மாற்றிருக்கார் பாருங்க. நான் பேச விரும்புறது இவரை பற்றி மட்டும் இல்லை, இந்த சமூகம் எந்த திசையில் இப்போ போயிட்டுருக்கு அப்படின்றத பற்றி தான் நான் பேச விரும்புகிறேன். பணம் இருந்துச்சுன்னா நம்ம புகழை தேடணும், புகழுக்கு தேவை நம்ம மித்தவங்களை காட்டிலும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்றது தான் இப்போ உள்ள காலமாக இருக்குது. நம்ம சமூகம் எந்த திசையில் போயிட்டுருக்கு? பணம் இருந்துச்சுன்னா நம்ம பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிக்கலாம், ஃபேஸை எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம் அப்படின்றது தான் இன்றைய காலமாக இருக்குது. நமக்கு கடவுள் கொடுத்த முகத்தை நாம் முதல்ல ஏற்றுக்கிறோமா? அதுதானே நம்மளுடைய தனித்துவம். தனித்துவன்றது நம்ம ஃபேஸில் இருக்கா இல்லை நம்ம கேரக்டரில் இருக்கா? இப்படி முகத்தை மாற்றி நம்ம அது மூலியமா புகழை பெறணும்னு நினைக்கிறது எவ்வளவு தவறு. இது இந்த legend saravanan மட்டும் குறித்து நான் சொல்லலை. பலர் தங்களுடைய முகத்தை அப்படி மாற்றிக்கணும் இப்படி மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ முயற்சி பண்ணுறாங்க. பணம் இருந்துச்சுன்னா எதை வேணாலும் நம்ம செஞ்சு காட்டலாம் அப்படின்ற அந்த நோக்கமும் இதில் இருக்கலாம். இப்படி நம்மளுடைய முகத்தை மாற்றி நம்மளுடைய ஐடென்டிட்டியை நம்ம நிரூபிக்க நினச்சோம்னா ஒரு கட்டத்தில் நம்மளுடைய சமூகத்தில் பொய்யான முகங்கள் நிரம்பி இருக்கும், உண்மையான முகங்கள் கம்மியாகவும் தனித்துவம் இல்லாமலும் நம்ம வாழ்ந்துட்டுருப்போம். நம்ம குழந்தைகளுக்கு நம்ம என்ன கற்றுக் கொடுக்குறோம்? உண்மையான முகமும் உண்மையான இயல்பும் இருந்தால் நம்ம புகழ் பெற முடியாது, நமக்குன்னு எந்த தனித்துவமும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிக் கொடுக்க விரும்புகிறோமா? கடவுள் கொடுத்த முகத்தோடு நம்ம வாழ்ந்தோம்னா நம்ம எதையும் சாதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறோமா? சொல்லுங்கள். என்னுடைய முகம் எனக்கு பிடிச்சிருக்கு, கடவுள் கொடுத்த முகத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன், அதில் சந்தோஷப்படுறேன் அப்படின்னு நாம் ஏன் சிந்திக்க மாட்டோம்? நாம் ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்? அதுதானே உண்மையான வெற்றி. இப்படி என்னுடைய முகம், கடவுள் கொடுத்த என்னுடைய முகத்தை நான் விரும்புகிறேன், நான் ஏற்றுக்கொள்கிறேன், அதுதான் என்னுடைய அடையாளம்னு நினைக்கிற நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். பணம் சக்தியை கொடுக்கும், சக்தி பார்வையாக இருக்கணும் அப்படின்னு விரும்பும், அந்த பார்வை அட்டென்ஷன் நம்ம மேலே இருக்கணும் அப்படின்னு விரும்பும். கடைசியாக அந்த அட்டென்ஷன் நம்மளை அடிக்ஷனில் கொண்டு போய் விடும். ஸோ ஜாக்கிரதையாக இருங்க.